வகுப்பிற்காக தரப்பட்டுள்ள ஒரு மாதிரி சோடியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் கார்பனேட் என்பவற்றுடன் நீரில் கரையும் ஒரு சடத்துவ பதார்த்தத்தையும் கொண்டிருக்க காணப்பட்டது. மாதிரியில் உள்ள சோடியம் கார்பனேட்டின் சதவீதத்தை துணிவதற்கு WW வீதம் திணிவு சதவீதத்தை துணிவதற்கு பின்வரும் நடைமுறை பயன்படுத்தப்படுகின்றது. குறிப்பு: சடத்துவ பதார்த்தம் கீழே தரப்பட்டுள்ள நடைமுறையில் உள்ள தாக்கங்களில் பங்கு பற்றுவதில்லை. நடைமுறை: மாதிரி 42.40 கிராம் அளவரி முறையாக ஒரு 500 சென்டிமீட்டர் கனம் கனமான குடுவைக்கு மாற்றப்பட்டு வடித்த நீருடன் குறிக்கு கொண்டு வரப்பட்டது. குடுவை நன்றாக குலுக்கப்பட்டது. இது கரைசல் எக்ஸ்ன்னு சொல்லி சொல்றாங்க. முதலாவது நடைமுறை, கரைசல் எக்ஸின் ஓர் 25 சென்டிமீட்டர் கனம் பகுதி காட்டியாக மெத்தில் செம்மஞ்சளை பயன்படுத்தி நிறம் செம்மஞ்சளிலிருந்து சிவப்பாக மாறும் வரைக்கும் ஐதான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கரைசலுடன் நியமிப்பு செய்யப்பட்டது. முடிவு புள்ளியில் அளவை வாசிப்பு 32 சென்டிமீட்டர் கனமாக இருந்தது. ஓகே, இந்த இடத்துல முதலாவது நடைமுறை நான் குறித்து காட்டுகிறேன். மேலே தரப்பட்ட இந்த எக்ஸ் கரைசல்ட 500 சென்டிமீட்டர் கணத்துல இருந்து 25 சென்டிமீட்டர் கணம் மாத்திரம் வேறாக்கப்பட்டு இதை ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கரைசலோட நியமிப்பு செய்கிறாங்க. ஆகவே இந்த 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள சோடியம் ஹைட்ராக்சைடும் சோடியம் கார்பனேட்டும் காணப்படும், Na2CO3. அடுத்தது நீரில் கரையத்தக்க சடத்துவ பதார்த்தமும் காணப்படும். ஆனால் அது எவ்வித தாக்கங்களையும் பங்கு பற்றாதனால அதை இந்த இடத்துல விட்டுடுவேன். ஓகே, மெத்தில் செம்மஞ்சளை காட்டியாக பயன்படுத்தி இந்த நியமிப்பு நடைமுறைப்படுத்தப்படுது. இங்கே தேவைப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை கனவளவு தெரிஞ்சாலும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை செறிவு தெரியா. ஓகே, இது முதலாவது ப்ரொசீஜர். அடுத்து இரண்டாவது ப்ரொசீஜர், 500 சென்டிமீட்டர் கனம் எக்ஸ் கரைசல்ல இருந்து இன்னும் ஒரு 25 சென்டிமீட்டர் கனம் வேறாக்கப்பட்டு அதை மிக அளவு பேரியம் குளோரைடை சேர்த்து வெப்பப்படுத்துகிறாங்க. ஆகவே இந்த கரைசல்லையும் சோடியம் ஹைட்ராக்சைடும் சோடியம் கார்பனேட்டும் காணப்படும், Na2CO3. மிக அளவு பேரியம் குளோரைடை சேர்க்க இந்த கரைசல்ல காணப்படுற கார்பனேட் அயன்கள் யாவுமே பேரியம் கார்பனேட்டாக வீழ்படிவாகும். வீழ்படிவாக இந்த கரைசல்ல எஞ்சி காணப்படுறது சோடியம் ஹைட்ராக்சைடு மாத்திரமே. ஓகே, இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலை பினோப்தலினை காட்டியாக பயன்படுத்தி அதே ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட நியமிப்பு செய்கிறீங்க. தேவைப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கனவளவு வந்து 24.00 சென்டிமீட்டர் கனம். ஓகே, இங்கேயும் செறிவு தரப்படவில்லை. நிறமாற்றம் தராங்க. இளஞ்சிவப்புல இருந்து நிறமற்றது ஆகும் வரைக்கும் இந்த நியமிப்பை செய்கிறாங்க. அடுத்து மூன்றாவது நடைமுறை, மேலே நியமிப்புகளுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை 25 சென்டிமீட்டர் கன மாதிரி ஒன்று பெறப்பட்டு அதுக்குள்ள மிகையளவு பொட்டாசியம் அயடேட்டையும் மிகையளவு பொட்டாசியம் அயடைடையும் சேர்க்கிறாங்க. சேர்த்து இந்த வார விளைவு கலவையை சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டை கனவளவு 12.50 சென்டிமீட்டர் கனம். ஓகே, இந்த இடத்துல முதலாவதையும் இரண்டாவதையும் செய்யறதுக்கு முன்னால மூன்றாவது நடைமுறையை வச்சு இந்த பரிசோதனையில பயன்படுத்தப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கரைசல்ட செறிவை கணிச்சிட்டு வருவோம். ஆகவே இந்த மூன்றாவது நடைமுறையில நடைபெற தாக்கங்கள் எழுதி கொள்ளுவோம். முதலாவது அமில ஊடக முன்னிலையில பொட்டாசியம் அயடேட் பொட்டாசியம் அயடைடை சேர்க்க அது அயடினை வெளிவிடும். ஓகே, அந்த தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். ஆகவே iodate IO3- plus I- இது இரண்டும் தாக்கம் புரிந்து I2வை வெளிவிடும். ஓகே, நான் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக I2வை வேறு வேறு எழுதி கொள்கிறேன். அயடேட் I2வாக மாறும், அதே மாதிரி அயடைடும் I2வாக மாறும். இந்த இடத்துல அயடேட் அயன்கள் அயடினாக தாழ்த்தப்பட்டதோட அயடைடு அயன்கள் அயடினாக ஆக்சியேற்றத்துக்கு உட்படும். ஓகே, அயடைட்டில் அயடின் ஆக்சியேற்ற நிலை வந்து +5, அயடின்ல அயடின் ஆக்சியேற்ற நிலை 0. அணுக்களை சமப்படுத்திக் கொள்ளுவோம். விளைவுல அயடின் 2 காணப்பட்டனால முன்னால் 2 போட்டுக்கொள்கிறேன். ஆகவே +5 × 2 +10, +10ல இருந்து பூஜ்ஜியத்துக்கு போகுது, 0 தர 2 0. ஆகவே இந்த இடத்துல 10 இலத்திரன்கள் ஏற்கப்படும். அடுத்து ஐ மைனஸ்லேருந்து I2 போகிற இந்த அரை தாக்கத்தை பார்த்துக்கொள்ளுங்க. அணுக்களை சமப்படுத்திக் கொள்வோம். 2 அயடைட். ஆகவே 2 அயடைட்லேருந்து அயடினாக மாறப்போகுது. ஆகவே -2ல இருந்து 0 ஆகணும். ஆகவே இந்த இடத்துல 2 இலத்திரன்கள் இழக்கப்படும். ஆகவே இதை சுருக்கி கொள்ளுவோம். 2 10ன்னு சொன்ன இந்த இடத்துல 5. ஆகவே அடுத்து இலத்திரன்களோட எண்ணிக்கையை சமப்படுத்துறதுக்காக இந்த 5ஆல பெருக்கி கொள்ளணும். ஆகவே 5ஆல பெருக்குவோம். ஆகவே விளைவுல இதையும் 5ஆல பெருக்கிக் கொள்ளுவோம். இப்போ விளைவாகிற தாக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 IO3- iodate அயன்கள் ப்ளஸ் I2 10ன்னு சொல்லி வரும், 10 அயடைட் அயன்கள். விளைவை பாருங்க, 5 + 1 6, ஆகவே 6 அயடின்னு சொல்லி வரப்போகுது. இதை மேலும் சுருக்கப்படலாம். ஆகவே 2ஆல் சுருக்கினீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல 5, இந்த இடத்துல 3. ஓகே, அடுத்து ஆக்சிஜன் கவுண்டை பேலன்ஸ் பண்ணுவோம். தாக்கி பக்கம் ஆக்சிஜன் 3 காணப்பட்டனால விளைவு பக்கம் 3 H2Oவை போட்டுக்கொள்ளுவோம். அடுத்து ஹைட்ரஜனை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தாக்கி பக்கம் 6 H+ அயன்களை சேர்த்துக்கொள்ளுவோம். ஆகவே இப்போ தாக்கத்தை சமப்படுத்தி எழுதினீங்கன்னு சொன்னால் எப்படி வரும்? IO3- ஒரு அயடேட் அயன்கள் ப்ளஸ் 5 அயடைட் ப்ளஸ் 6 H+, விளைவில் 3 அயடின் ப்ளஸ் 3 H2O.
ஆகவே இந்த இடத்துல பொட்டாசியம் அயடேட்டையும் பொட்டாசியம் அயடைடையும் அமில ஊடக முன்னிலையில சேர்க்கிற நேரம் அந்த தொகுதிக்குள்ள அயடின் உருவாக்கப்படும். ஆகவே உருவாக்கப்பட்ட அயடின் அளவை துணிறதுக்காக இந்த குறித்த கரைசலை சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்புக்கு உட்படுத்துகிறோம். ஆகவே அடுத்து அயடினுக்கும் சோடியம் தயோசல்ஃபேட்டுக்கும் இடையில நடைபெற தாக்கத்தை எழுதி கொள்வோம். I2 plus S2O3 2- விளைவு I minus plus S4O6 2-. Okay, தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணுவோம். ஆகவே இந்த இடத்துல 2 சேர்க்கிறேன், இந்த இடத்துல 2 சேர்த்துக்கொள்ளுவேன். ஓகே, இந்த இடத்துல இந்த குறித்த கரைசலை நியமிப்பு செய்யறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டை செறிவும் தெரியும், தேவைப்பட்ட கனவளவும் தெரியுமா இருந்தா முதலாவது சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவை துணிவம். ஆகவே சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவு சமன் N சமன் C into V செறிவு தர கனவளவு. பயன்படுத்தப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டு செறிவு 0.50 மோல் per decimetre கணம், மோல் டெசிமீட்டர் -3. தேவைப்பட்ட கனவளவு 12.50 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க 6.25 தர 10 சய 3 மூலன்னு சொல்லி வரும். ஆகவே இந்த குறித்த கரைசல்ல காணப்பட்ட அயடினோட தாக்கம் புரிந்த சோடியம் தயோசல்ஃபேட்ட மூலளவு தெரியுமா இருந்தா அந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட அயடின மூலளவையும் கணிக்கலாம். இங்கே பீசமான விகிதம் 1க்கு 2. ஆகவே அந்த குறித்த கரைசல்ல காணப்பட்ட அயடின மூலளவு இந்த சோடியம் தயோசல்ஃபேட்ட மூல்ட ஹாஃப் ஆயிக்கணும். ஓகே, ஹாஃப் ஆக்கினீங்கன்னு சொன்னால் கரைசல்ல காணப்பட்ட அயடின் அளவு 3.125 தர 10 சய 3 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட அயடின் மூலளவு துணிஞ்சா அது 3.125 தர 10 சய 3. ஆகவே இந்த குறித்த தாக்கத்தால் வெளிவிடப்பட்ட அயடின் மூலளவு தெரியுமா இருந்தா இந்த தாக்கத்துல பங்கு பற்றிய H+ அயன்களோட மூலளவையும் கணிக்கலாம். காரணம் இங்க பொட்டாசியம் அயடேட்டும் பொட்டாசியம் அயடைடும் மிக அளவுல பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஆகவே இந்த குறித்த தாக்கத்தோட எல்லைப்படுத்தும் காரணி வந்து H+, இதுதான் லிமிட்டிங் ஃபேக்டர். ஆகவே அயடின் மூலளவை தீர்மானிக்கிறது வந்து H+. Okay, H+க்கும் அயடினுக்கும் இடையிலான பீசமான விகிதம் 2க்கு 1. ஆகவே இந்த குறித்த கரைசல்ல காணப்பட்ட H+ அயன்களோட மூலளவு அயடின் மூலளவிட 2 மடங்காக காணப்படணும். ஆகவே அதாவது 6.25 தர 10 சய 3 மூல் H+ அயன்கள் 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்டிருக்கணும். அடுத்தது H+ அயன்களோட செறிவு துணிவாம். ஆகவே HCl கரைசல் அல்லது H+ அயன்களோட செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு 6.25 தர 10 சய 3 மூல் ஓவர் கனவளவு வந்து 25.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். இதை சுருக்கினீங்கன்னா 0.25 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி ஆன்சர் வரும். ஓகே, இதுதான் பயன்படுத்தப்பட்ட HCl செறிவு.
HCl செறிவு தெரியும். ஆகவே இரண்டாவது நடைமுறைக்கு வருவோம். இங்கே இரண்டாவது நடைமுறையில் பயன்படுத்தப்பட்ட HCl செறிவு 0.25 மோல் பர் டெசிமீட்டர் கணம். அடுத்து இரண்டாவது நடைமுறையில் நாங்கள் பார்த்தோம், பேரியம் குளோரைடை சேர்க்கிறனால கரைசல்ல காணப்படுற அவ்வளவு சோடியம் கார்பனேட்டுமே பேரியம் கார்பனேட்டாக வீழ்படிவாகும். ஆகவே விளைவு கலவையில் எஞ்சி காணப்பட்டது சோடியம் ஹைட்ராக்சைடு மட்டுமே. இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலுக்குள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை சேர்க்குறீங்க. ஆகவே விளைவாக்கப்பட்டது சோடியம் குளோரைடும் நீரும். ஓகே, தாக்கம் ஆல்ரெடி சமப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த குறித்த கரைசல்ல காணப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரிய தேவையான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை மூலளவு முதலாவது எங்களுக்கு துணியலாம். ஓகே, மூல துணிவம் பயன்படுத்தப்பட்ட HCl மூல் சமன் செறிவு தர கனவளவு செறிவு 0.25 மோல் பர் டெசிமீட்டர் கணம். பயன்படுத்தப்பட்ட கனவளவு 24.00 தர 10³ டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க 6.0 தர 10³ மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இந்த குறித்த தாக்கம் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன். ஆக இந்த தாக்கத்துக்கான peesamanam 1க்கு 1. ஆகவே 25 சென்டிமீட்டர் கணத்தில் காணப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரிய தேவைப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை மூலளவு துணிஞ்சிட்டான். ஆகவே அடுத்து என்ன செய்யலாம், 25 சென்டிமீட்டர் கணத்தில் காணப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை மூளையும் கணிக்கலாம். HCl to sodium hydroxide 1:1 என்றனால 25 சென்டிமீட்டர் கணம் கரைசலில் காணப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை மூலம் 6.0 தர 10³ மூளை இக்கணும். ஓகே, ஆகவே இது தெரியும் 6.0 தர 10³ மூல். ஓகே, அடுத்து இந்த கரைசலில் காணப்பட்ட சோடியம் கார்பனேட்டை மூலளவு கணிக்கிறதுக்காக முதலாவது நடைமுறைக்கு போவோம். ஓகே, முதலாவது நடைமுறையிலையும் பயன்படுத்தப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை செறிவு தெரியும் 0.25 மோல் பர் டெசிமீட்டர் கணம். மூன்றாவது நடைமுறையில இருந்து இதை கணிச்சோம். ஓகே, இந்த இடத்துல நடைபெற தாக்கங்கள் எழுதி கொள்ளுவோம். முதலாவது ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை சேர்க்க கரைசல்ல காணப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட தாக்கம் புரிந்து சோடியம் குளோரைடாகவும் நீராகவும் விளைவாக்கப்படும். சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு வன்காரம்ன்றனால முதலாவது ஹைட்ரோகுளோரைடோட தாக்கம் புரிகிறது சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து சோடியம் கார்பனேட் Na2CO3. Na2CO3 இரண்டு படிகளினூடாக ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட தாக்கம் புரியும். இந்த இடத்துல மெத்தில் செம்மஞ்சளை kaatti யாக பயன்படுத்துகிற சந்தர்ப்பத்தில் சோடியம் கார்பனேட்டை இரண்டு படிகளை முடிவடைஞ்சதுக்கு பின்னால மெத்தில் செம்மஞ்சள் நிறத்தை மாற்றிக்கொள்ளும். ஆகவே நான் ஒரே படியில் எழுதி கொள்றேன். சோடியம் கார்பனேட் பிளஸ் 2 HCl, 2 HCl மூலக்கூறுகளோட தாக்கம் புரிந்து 2 சோடியம் குளோரைடையும் H2O, CO2 carbon tie ஆக்சைடையும் விடுவிக்கும். ஓகே, இந்த இரண்டு தாக்கங்களும் முடிவடைந்ததுக்கு பின்னால இந்த இரண்டு பிரதான தாக்கங்களும் முடிவடைந்ததுக்கு பின்னால மெத்தில் செம்மஞ்சள் நிறத்தை மாற்றிக்கொள்ளும். ஓகே, இந்த குறித்த தாக்கத்துக்கு தேவைப்பட்ட மொத்த HCl மூலளவு இந்த இடத்துல இருந்து கணிக்கலாம். ஆகவே என் டோட்டல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சமன் பயன்படுத்தப்பட்ட செறிவு 0.25 மோல் பர் டெசிமீட்டர் கணம், தேவைப்பட்ட கனவளவு வந்து 32.00 தர 10³ டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க 8.0 தர 10³ மூலுன்னு சொல்லி ஆன்சர் வரப்போகுது. இது தேவைப்பட்ட மொத்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மூல். ஆல்ரெடி நாங்கள் இரண்டாவது நடைமுறையிலிருந்து கணிச்சோம். 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற சோடியம் ஹைட்ரோக்சைடு மூலளவு 6.0 தர 10³ மூல். ஆகவே முதலாவது கரைசலையும் பார்த்தீங்கன்னா 25 சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்படுது. ஆகவே இந்த இடத்துலையும் கரைசலுக்குள்ள காணப்படுற சோடியம் ஹைட்ரோக்சைடு மூல் 6.0 தர 10³ மூல். ஆகவே இந்த சோடியம் ஹைட்ரோக்சைடோட தாக்கம் புரிய தேவைப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மூலும் 6.0 தர 10³ மூல். ஓகே, தேவைப்பட்ட மொத்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மூல் 8.0 தர 10³ மூல். அதில் சோடியம் ஹைட்ரோக்சைடோட தாக்கம் புரிந்த HCl மூலளவு 6.0 தர 10³ மூலாக இருந்தால் சோடியம் கார்பனேட்டோட தாக்கம் புரிந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மூல் வந்து இந்த வித்தியாசமாக போகுது. அதாவது 2.0 தர 10³ மூல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சோடியம் கார்பனேட்டோட தாக்கம் புரிஞ்சிக்கணும். சோடியம் கார்பனேட் டு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பீசமான விகிதம் 1க்கு 2. ஆகவே இந்த 25 சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட சோடியம் கார்பனேட்டு மூல் 1.0 தர 10³ மூல். ஓகே, ஆகவே 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட சோடியம் கார்பனேட்டு மூலளவை கணிச்சிட்டோம். 25க்கு 25.00 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட சோடியம் கார்பனேட்டு மூல் 1.0 தர 10³ மூலாக இருந்தால் 500 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற சோடியம் கார்பனேட்டு மூலளவு எவ்வளவுன்னு சொல்லி கணிப்போம். இதை சுருக்கினீங்கன்னா 0.02 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இங்கே காணப்படுற சோடியம் கார்பனேட்டு மூலளவை கணிச்சிட்டோம். Na2CO3 மூலளவு 0.02 மூல். ஓகே, அடுத்தது திணிவு சதவீதத்தை துணிறதுக்காக ஆகவே 500 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட சோடியம் கார்பனேட்டை திணிவை கணிப்போம். Na2CO3 சமன் திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு. மூல் 0.02 மூல், மூலர் திணிவு 106 கிராம் மோல் -1 சொல்லி வரும். 106 கிராம் மோல் -1. ஓகே, இதை சுருக்கினீங்கன்னா திணிவு 2.12 கிராம்னு வரப்போகுது. ஓகே, திணிவை கணிச்சிட்டா அடுத்து திணிவு சதவீதத்தை கணிக்கணும்.
திணிவு சதவீதம் தான் கேள்வி. ஆகவே சோடியம் கார்பனேட் Na2CO3 WW percentage சமன் இந்த குறித்த பதார்த்தத்தில் மொத்த திணிவு 42.40 கிராம். அதில் காணப்படுற சோடியம் கார்பனேட்டை திணிவு 2.12 கிராம். ஆகவே 100க்கு எவ்வளோன்னு சொல்லி பார்க்க போறீங்க. இதை சுருக்கினீங்கண்டா 5% சொல்லி வரும். இதுதான் ஆன்சர். ஓகே, இந்த கேள்வியில் பயன்படுத்தப்பட்ட எடுகோள்கள் ஏதும் இருப்பின் குறிப்பிடுகான்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. இங்கே இரண்டாவது நடைமுறையில் கரைசலுக்குள்ள மிக அளவு பேரியம் குளோரைடை சேர்க்குறீங்க. இந்த பேரியம் குளோரைடை சேர்க்கிறதால இந்த கரைசலில் காணப்பட்ட சோடியம் கார்பனேட் அவ்வளவுமே வீழ்படிவானதாக ஒரு எடுகோள் எடுக்கணும். ஓகே, இதை மென்ஷன் பண்ணலாம்.